ஹாய் செல்ல குட்டீஸ், நான் கேரளாவில் வாங்கின வீட்டை நீங்கள் பார்க்க வேண்டாவா? உள்ளார வாங்க. இந்த வீட்டை வாங்க போகிறதுக்கு ஒரு சின்ன ஒரு க்ளூ தரேன். அதாவது ஒரு ஸ்மால் ஸ்டோரி, எல்லாருக்கும் மோட்டிவேஷனலாக இருக்கலாம், இல்லாட்டினா வந்து நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள் எப்படி வாங்கினேன்றதுக்கு. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஷர்லின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு வீடு காமிச்சாங்க. அந்த வீடு காமிச்சோம்னா நான் சொன்னேன், இல்லை வேண்டாம் வேண்டாம், என்னோட இன்னொரு கசின் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி அவங்க வாங்கிட்டாங்க. ஸோ நான் இடையில ஷூட்டிங் வந்துட்டு போகிற டைமில் அவங்க வீட்டுக்கும் வந்து பார்த்துட்டு போவேன். நான் எப்போ கேரளாவுக்கு வந்தாலும் என்னோடய சிஸ்டர்லாம் வீடு இருக்குது, என்னுடைய அம்மாவோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, என்னுடைய சொந்தக்காரங்க இருக்காங்க, எல்லார் வீட்டுக்கும் போகவே மாட்டேன். ஆனால் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அடிக்கடி வருவேன். வந்தோடனே அந்த ரொம்ப அந்த முன்னாடி அந்த காயல் காயல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வாட்டர் ஃபால்ஸ் அப்படியே போகும். அதை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கு இந்த சின்ன சின்ன பொடி செடிகள், அந்த பூக்கள் இதெல்லாம் பார்த்தேன்னா ரொம்ப ரசிக்குவேன். அதை அவங்க அப்படியே பார்த்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அப்புறமா என்ன சொன்னாங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு வீடியோ அமிச்சாங்க. வீடியோ அமிச்சிட்டு, இந்த வீடியோ நீ பாரு, இந்த வீட்டை நீ வாங்கலைன்னா இனிமேல் ஜென்மத்துக்கும் நீ கேரளாவில் ஒரு வீடு வாங்க முடியாது அப்படின்னாங்க. எனக்கு வந்து தோணுச்சு, என்ன அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த வீடியோவை நான் பார்த்தேன். பார்த்த உடனே அந்த வீட்டை கூட நான் பார்க்கலங்க. அந்த வீட்டோட பின்னாடி இருக்க அந்த பேக்ரவுண்டு, இந்த ஃப்ரண்ட்டில் அப்படியே வரும்போது அந்த க்ரீனிஷ் அதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அப்படியே குட் வைப் ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கே, இதை எப்படியாச்சும் வாங்கிடலாமே அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு. இந்த வீட்டை வாங்கலான்னு ஒரு பிளான் பண்ணேன். பிளான் பண்ணும்போது நான் நினச்சேன், வந்து என்னுடைய அம்மாவுக்கு அப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே அவங்கள இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு வேறு ஒரு சர்வெண்ட்டையும் வச்சுட்டு நம்ம இடையில மலையாளம் ஷூட்டிங்க்கு வரும்போது அவங்களையும் பார்த்துக்கலாம், நம்மளும் அவங்க கூட இருந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு தாட்டில் இந்த வீட்டை வாங்கினேன். வாங்கி டக்கு டக்குன்னு அமைஞ்சு போச்சுங்க எல்லாமே. வாங்கினேன், வந்து பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது. ஒரு அட்வான்ஸ் பே பண்ணோம். அது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட கையில் தான் அட்வான்ஸ் பே பண்ணாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு கரார்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒரு அக்ரிமெண்ட் போட்டோம் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்லேயே. அதுக்கப்புறம் தோணுச்சு அந்த ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்க்குள்ளேயே சீக்கிரமாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு மதரை கூட்டிகிட்டு வந்துடலாம். அப்போ எனக்கு மலேசியாவில் ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அம்மாவை கூட்டிகிட்டு வரணுன்ற அந்த ஒரு சின்ன தாட்டில் டக்குன்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். ரெஜிஸ்டர் பண்ணி எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் என்ன யாருமே கூப்பிடல பெருசாக. சிம்பிளாக வந்து ஒரு எலக்ட்ரிஷியனு, ப்ளம்மர், அதுக்கப்புறம் எனக்கு இந்த ப்ரோக்கரேஜ் பண்ணவங்க, அதுக்கப்புறம் இந்த வீடு வாங்கி கொடுக்க ஹெல்ப் பண்ணவங்க, இவங்கெல்லாம் தான் எனக்கு வந்து ஷேர்லி, ஷேர்லியோட பிரதர்ஸு, என்னுடைய கசின், இவங்கெல்லாம் தான் வந்து ஒரு பால் காய்ச்சினோம். யார்கிட்டையுமே சொல்லலை, சஸ்பென்ஸாக வாங்கினேன். அப்படி வாங்கிட்டு நான் அன்றைக்கி வந்து பால் காய்ச்சி எங்கள் அம்மாட்ட வந்து வீடியோ காமிக்கிறேங்க. காமிச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேன், இங்கே தான் உங்களை கொண்டு வந்து நான் வைக்க போகிறேன் அப்படிங்கும்போது கண்ணு நிறச்சி பார்த்தாங்க அம்மா. பார்த்துட்டு நான் இங்கேருந்து சென்னை போய் இறங்குறேன். அடுத்த நாள் என்னுடைய பிறந்த நாள் அன்றைக்கி அவங்க தவறிட்டாங்க. ஆக்சிஜன் லெவல் கிடைக்காம டக்குன்னு இறந்துட்டாங்க. ஸோ அது எனக்கு பெரிய துக்கமாயிடுச்சு. அதுலேயே நான் ஒரு ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸாக நான் வந்து எந்த வீடியோவும் போடலை, உங்களோட பேசவே இல்லை. இருந்தாலும் ஏன் வாங்கினேன் அப்படின்போது அம்மாவோட ஒரு பிளஸ்ஸிங் இருக்குன்றதுக்காக தான். ரொம்ப அது அது கடந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் அம்மா வந்து இங்கே இருக்க முடியலையேன்ற அந்த வருத்தம் இருக்குது. அதுக்கப்புறம் வாங்கிட்டோம், என்ன பண்ணோம், அதை டிசைன் பண்ணி தானே ஆகணும்னு சொல்லி இங்கே வந்தோம் திருப்பியும். அப்போ எனக்காக என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒரு எயிட்டீன் டேஸ் இங்கேயே இருந்து எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன நினச்சோம், சரி உட்கார்றதுக்கு நமக்கு ஒரு சோஃபா செட் வேணும்ல, அது வாங்கிடலாம். அதுக்கப்புறம் என்ன நினச்சோம், ஒரு ஷீட் போடணும்ல, அதனால ஃப்ரண்ட்டில் ஏரியாவில் வந்து ஒரு ஒர்க் ஷீட் எடுப்போம் அப்படின்னு நினச்சோம். சரி அதுக்கப்புறமா என்ன நினச்சோம், கிச்சன் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கே, கொஞ்சம் ஒர்க் ஏரியா எடுத்துடலாமே அப்படின்னு நினச்சோம். இன்னும் பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு டூ பெட்ரூம்ஸ் அவ்வளோதான். ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது, அட்டாச் பெட்ரூம்ஸில் வந்து அட்டாச் பாத்ரூம்ஸ் இருக்குது, ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. அதுக்கு வேண்டியதெல்லாம் டிசைன் பண்ணி ஒரு பெரிய இன்டீரியர் டிசைனர் அவங்க இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரல. நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் அவங்களும் சேர்ந்து நேராக கடைக்கெல்லாம் போனோம். டக்கு டக்குன்னு அப்படி கலர் டிசைன் பண்ணோம். நான் சொன்னேன், இந்த ப்ரௌன் கலரில் இருக்க வீட்டை வந்து அப்படியே ஃபுல்லாக ஒயிட் ஆக்கிருங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வேண்டி எனக்கு நிறையா பேர் ஹெல்ப் பண்ணாங்க. என்னோட ஃபஸ்ட்டு இந்த வீடு வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க பாருங்கள், முரளி சார்னு ஒருத்தர் இருக்கார், முரளி சேட்டன். அதுக்கப்புறம் சுபாஷ்னு ஒருத்தர் இருக்கார், அப்புறம் நிதின் இருக்கார். இவங்களுக்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஷேர்லி இவங்கெல்லாம் இருந்து எனக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. இவங்கள்ட்ட உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லா லேபர்ஸு, ஒரு கார்பெண்டர்ஸ் கிடச்சாரு, அதுக்கப்புறம் ஷீட் ஒர்க் பண்ணுறவர் கிடச்சாரு, ப்ளம்பிங் வேலை பண்ணுறவர் கிடச்சாங்க, எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறவர் கிடச்சாங்க. அப்படி அப்படியே கொஞ்சம் டிசைன் பண்ணி இங்கேயே உட்காந்தோம். உட்காந்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உட்காந்து இப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது நான் என்ன நினச்சேன், வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்து தங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சேன். அப்புறமா என்ன செஞ்சேன், யாராச்சும் வீட்டில் வந்தால் உட்காரணும் இல்லை, ஃபர்ஸ்ட் ஒரு சோஃபா செட் வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சேன். சோஃபா செட் வாங்கின உடனே என்ன நினச்சேன், சரி அடுத்து ஒரு டைனிங் டேபிள் வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சேன். இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி சோஃபா செட் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன நினைப்போம், ஏதாச்சும் வந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்குவோம், அதனால ஒரு கட்டிலில் வாங்கிடுவோம். கட்டில் வாங்கும்போது ஒரு பீரோ வாங்கி தான் ஆகணும். ஸோ கட்டிலும் பீரோவும் ஒருத்தர்கிட்ட ஃபர்னிச்சர்ஸ் நாங்களே டிசைன் பண்ணி அவங்கள்ட்ட மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போய் அவங்க செஞ்சு கொண்டு வந்தாங்க. அவங்கள்ட்ட நாங்களே டிசைன் கொடுத்தோம், அவங்க செஞ்சு அந்த ஒரு கட்டிலையும் பீரோவையும் கொண்டு வந்து இங்கே வச்சாங்க. அது போட்டதுக்கப்புறமா என்ன செஞ்சோம், உட்காந்து சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள் வேணும் இல்லைன்னு சொல்லி டைனிங் டேபிள் வாங்கினேன். டைனிங் டேபிள் வாங்குறதுக்காக நிறைய கடையில் போகிறோம் போகிறோம் எல்லாமே லக்கு லக்காக அமைஞ்சுது. நிறைய இடத்துல செட் ஆகலை. அப்புறம் ஒலிவான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஃபர்னிச்சர் ஷாப் இருக்குது எர்ணாகுளமில். அங்கே போன உடனே ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற பீரோவும் அதுக்கப்புறம் இந்த டைனிங் டேபிளும் அப்படியே அழகாக செட் ஆகிடுச்சு. அது வாங்கி போட்டோம். அப்புறம் அங்கே ஒரு காட் போட்டு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் தங்கிக்கலான்னு. இப்போ என் டாட்டர் வர்றதுக்காக நான் வெயிட்டிங்கில் இருக்கேன். அவங்க ஊர்லேருந்து வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். அதாவது நம்ம ஃப்ளாட்லேயே இருக்கும்போது நானும் நிறைய வீடு வாங்கி கொடுத்துருக்கேன். அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கிற இடத்துக்கு வரும்போது நமக்கே ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும்ல, நல்ல ஒரு பொல்யூஷன்ஸ் இல்லாத ஒரு இடத்துல வந்து தங்கியிருக்கிறோன்னும் போது ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோதான். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பெருசாக இப்போ ஹாலிவுட் ஆக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க, நான் இத்தனை க்ரோஸ்க்கு வாங்கியிருக்கேன் அத்தனை க்ரோஸ்க்கு வாங்கியிருக்கேன்னு, அதெல்லாம் கிடையாது. நான் வந்து அப்படி க்ரோஸ் கணக்கிலலாம் இல்லைங்க, ரொம்ப என்னால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன பட்ஜெட்டில் ஒரு வீடு வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறேன். நான் அதுக்கப்புறமா காமிக்கிறேன். எல்லாம் டூ பெட்ரூம்ஸ் தான் இருக்குது, டூ அட்டாச் பாத்ரூம் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது, ஒரு ஹால், சின்ன கிச்சன், ஒர்க் ஏரியா எடுத்திருக்கேன். இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்ட்டு தான் இவ்வளோ நாள் வந்து ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது சஸ்பென்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன். எங்கள் ஹஸ்பண்ட் இதுக்கு ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணார். என்னுடைய டாட்டரும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. என் ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கூட இருந்து நாங்கள் ஒவ்வொரு கடைக்காக போய் ஒவ்வொன்றா டிசைன் பண்ணோம். ஃபஸ்ட்டு நான் இங்கே வாங்க வாங்கிட்டு வந்தது எது தெரியுமா? காமிக்கிறேன். இது வந்து நான் மலேசியா போயிருந்த டைமில் எனக்கு இந்த எலிஃபென்ட் ரொம்ப பிடிக்கும். அதனால இதை வந்து கீ செயின்லாம் போட்டு வைக்கிறதுக்காக வந்து இது வாங்கினேன். ஓகே, இது வந்து இந்த முரளி சேட்டன்றவர் எனக்கு இது கேரளாவுடைய அந்த சிம்பிள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். இது வந்து அவர் கிஃப்ட் பண்ணதுனால அது ஞாபகமாக இங்கே வச்சுருக்கேன்.
இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து தீபாவளிக்கு எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க, அதனால இங்கே வச்சுட்டேன். இதுக்குள்ள பிளேஸ் கரெக்டாக இங்கே கிடச்சிது. இதை வந்து இங்கே இப்படி பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா புது வீடு தானே, அதனால கொஞ்சம் விளக்கெல்லாம் ஏற்றலான்னு இந்த தடவை தீபாவளியெல்லாம் செலிப்ரேட் பண்ணாதனால நான் சும்மா அப்படி விளக்கு வச்சு இப்படி ஈவினிங்கில் கொளுத்தலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஒயிட் சேர் வாங்கினோம். எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கு வந்து எல்லாமே நாங்கள் ஒயிட் கலர்லேயே பிளான் பண்ணோம். இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. அந்த ப்ரௌன் ஃபுல்லாக மாறிட்டு நாங்கள் வந்து ஃபுல்லாக ஒயிட் ஷேட்ஸ்க்கு கொண்டு வந்தோம். இது ஒயிட் வாங்கும்போது இது கூட இருக்கிற இன்னொரு சின்ன டீப் மேட்டு வந்து அங்கே வெளியே வச்சுருக்கேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிச்சிருக்கேன், அந்த ஒயிட் கலரில் அழகாக இருக்கேன் அந்த கோல்டன் ஷேட்லன்னு சொல்லி இதுவும் வாங்கினேன். ஏன்னா கீழே இருக்க அந்த ஃப்ளோருக்கும் இந்த கோல்டன் இதுக்கும் ரொம்ப மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி இது போட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் இந்த டைனிங் டேபிள் டைனிங் டேபிளும் அதே மாதிரி தான் எனக்கு ரொம்ப கிளாஸியாக ரொம்ப பிடிச்சிச்சு. இது வந்து கொஞ்சம் ஒயிட் கலர்லாம் பார்த்தோம், கிடைக்கல. ஆனாலும் பட் this is okay. வந்து ஒரு மாதிரி ஒரு ஆஷ் கலரில் இருக்கும்போது இது கொஞ்சம் காம்பினேஷன் சூட் ஆகுமேன்னு சொல்லி இதில் ஒரு ஆஷ் கலர் வருது, இதில் ஒரு ஆஷ் கலர் வந்தோடனே இது கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி இது நான் கோயம்புத்தூர் போகிற டைமில் ஒரு ஷாப்லேருந்து வாங்கினேன். அந்த ஷாப்போட நேம் மறந்துட்டேன். இது என்னமோ லக்கி சிம்பிள், இது ஒரு பேம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இது ஒரு ஆர்டிஃபிஷியல் கிடையாது, ஒரிஜினல் தான். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப அழகாக இது பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் லீஃப் தான். அப்புறம் ஸ்க்ரீன்லாம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டும் நானும் வந்து இதுக்கு ஒரு ஒரு பிளெயின் ஷேட்ஸில் கொடுத்தா அழகாக இருக்குமேன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஸ் இப்படி பண்ணோம். அவ்வளோதான் இப்போதைக்கு இதுதான் டிசைன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கிச்சன் வந்து ரொம்ப சின்னதாக, அது உங்கள்கிட்ட காமிக்கிறேன் வாங்க. அதுக்கப்புறமா வந்து கிச்சன் வந்து பார்த்தேன். கிச்சன்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிற இடத்துல வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கினோம். எல்லாம் லுலுவில் போனோம். ஓணம் ஃபெஸ்டிவல்னால நிறையா வந்து என்ன சொல்லுவாங்க, டக்கு டக்குன்னு எல்லாம் வாங்குறதுக்கு முடிஞ்சிச்சு. அப்புறம் போய் எல்லாமே ஒரே இதில் வாங்கிட்டு வரும்போது இந்த அவன் மாத்திரம் வாங்க மறந்துட்டேன். ஃப்ரிட்ஜ் வாங்கினோம், சிம்னி வாங்கினோம், அடுப்பு வாங்கினோம், அப்புறம் வந்து வாட்டர் பியூரிஃபை வாங்கினோம். எல்லாம் வாங்கி முடிச்ச உடனே அடுத்த நாள் சஸ்பென்ஸாக என் வீட்டுக்காரர் வந்து இதை வாங்கி இதை ப்ரெசென்ட் பண்ணார். ஸோ எல்லாமே ஒரு ஒயிட் காம்பினேஷனில் இருந்ததுனால ஒயிட் அண்ட் பிளாக் இதுதான் என்னுடைய காம்பினேஷன்ஸில். இந்த கிச்சன் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறனால ஒரு ஒர்க் ஏரியா எடுத்திருக்கேன். அங்கே போய் பார்க்கலாமா? கிச்சன் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தனால ஒர்க் ஏரியா கொஞ்சம் பெருசாக இப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணோம். அது வந்து ஃபஸ்ட்டு அதில் கொஞ்சம் மட்டும் எடுத்துகிட்டு விட்டுடலான் போது என்னோடய ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, இல்லை லாங்காக லென்த்தாக எடுத்துகிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் தான் டிசைன் பண்ணேன். இதெல்லாம் வந்து பாருங்கள், இப்படி ஏதாச்சும் வச்சுக்கலாம் ட்ராயரில், கப் அண்ட் சாசஸ் கிளாஸஸ் எல்லாம் இப்படி வச்சுக்கலாம், பிளேட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ட்ராயரும் இப்படி டிசைன் பண்ணோம். இது வந்து வாங்கினோம். இன்னும் கொஞ்சம் டிசைன் பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் இந்த க்ரீனிஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒயிட்டுக்கு வந்து சரி இங்கே ஒரு விண்டோஸ் போட்டுடலாம், அது ஓப்பனாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தா அந்த குளத்தை எட்டி பார்க்கலாம், அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்கிறதுக்காக இது டிசைன் பண்ணி கீழே வந்து அப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏரியா. இங்கே வந்து கீசர் இருக்குது பாருங்கள், இங்கே வந்து கீசர் இருக்குது. இப்படி வெளியே அவுட்டில் போகலாம், இப்படி அவுட்டில் போகலாம். இப்படி வந்து எடுத்துகிட்டு இதை அப்படி அழகாக அப்படி ஈவினிங் டைமில் இங்கெல்லாம் வெஜிடபிள் கட் பண்ணுறதோ ஃபிஷ்ஷு இதெல்லாம் மாதிரி எல்லாம் இருந்தால் கட் பண்ணிவிட்டு குக் அங்கே பண்ணிவிட்டு வந்துடலாம். அதனால் இது கொஞ்சம் அப்படியே ஒயிட், எல்லாமே ஒயிட் பேக்ரவுண்டில் இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் டிசைன் பண்ணேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்ஸ் போடுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி தான் டிசைன் பண்ணி இந்த இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு கடையில் போய் நான் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அதுக்கப்புறமா எல்லாம் வாங்கிட்டு வந்து இது இப்படி டிசைன் பண்ணி இப்படி வச்சேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக. மழை வர டைமில் இதெல்லாம் அப்படி பார்த்துட்டே இருக்கலாம். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் லைஃப் is so beautiful. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து பெட்ரூம் பார்க்கலாமா? ஒரு சின்ன பெட்ரூம் தான். சின்ன பெட்ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம்லாம் காமிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். It's but it's very clean. மேலே வந்து அதே மாதிரி இந்த லைட்ஸ் எல்லாம் போய் செலக்ட் பண்ணோம் ஒவ்வொரு இடத்துலையா. ஏசி போட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து ஒலிவா ஃபர்னிச்சர்ஸ்லேருந்து வாங்கினோம். இது ரெடிமேட் ரொம்ப அழகாக கிடச்சிச்சு. இந்த காம்பினேஷனில் இது கிடைக்கும் போது ரொம்ப இது வந்து ஒரு க்ரீம் பேஜ் கலர் பாருங்கள், அது வந்து ஸ்க்ரீனுக்கு மேட்ச் ஆனதுனால இந்த வீடு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாத்ரூமும் it's very nice, ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த பெட்ரூம் பார்க்கலாமா? அப்படியே வந்து இது ஒரு பெட்ரூம், அவ்வளோதான், சிம்பிளாக. இது வந்து நாங்கள் மேட் பண்ணது. அது பியூட்டிஃபுல்லாக இப்படி ஒரு இது பண்ணி இங்கே பாருங்கள், ஏசியோட போட்டு அங்கேயும் அதே மாதிரி தான். இது வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணது. இது வந்து சுபாஷ் வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணார். ரொம்ப அழகாக இருக்குல்ல அது. அதுக்கப்புறம் இது ஷர்லி கொடுத்த சாக்லேட்டு. அவ்வளோதான், சிம்பிள். இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது.